ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, தப்பித்தவறி நீ எதையும் உன் கையில் இருந்து கீழே வைக்க யாரும் இங்கே விடுவதில்லை. எதை எப்போது நீ எங்கே விடுவாய், எதை எப்போது நீ எங்கே மறப்பாய் என்று உன் பின்னால் ஒரு கூட்டமே அலைந்து கொண்டிருக்கிறது. நீ உபயோகிக்கும் பொருள் எப்படியாவது கைகளுக்கு கிடைத்து விடாதா என்று உனக்கு பின்னால் திரியும் நபர்கள் அதிகமாகிக் கொண்டேதான் செல்கிறார்கள். நீ கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அன்பு பிள்ளையே, நீ எத்தனையோ வேதனையிலும் எத்தனையோ சிந்தனையிலும் இருந்து வருகிறாய். எப்போது எதை செய்கிறோம் என்று கூட உனக்கு தெரிவதில்லை. எப்போது எதை செய்யக்கூடாது, எந்த நேரத்தில் எதை கையாள வேண்டும் என்று கூட சிந்தனை செய்ய முடியாத நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றியிருப்பவர்கள் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பித்தம் பிடித்தது போல நின்று கொண்டிருக்கிறாய். நீ இங்கேதான் இருப்பாய், ஆனால் உன் நினைவுகள் எங்கோ இருக்கும். யார் என்ன சொல்கிறார்கள் என்று கூட கவனமாக உன்னால் கேட்க முடியாது. இதோ இப்போது கூட என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறாய், ஆனால் உன் நினைவுகள் உன்னுடைய பிரச்சனையில் இருக்கிறது. அது அப்படி நடந்ததே, இது இப்படி நடந்ததே, இது எப்போது சரியாகும் என்று யோசித்துக் கொண்டேதான் இந்த வாக்கையும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நிலையில்லாத உன் மனதை நிலைப்படுத்தவில்லை என்றால் உன்னை நிலையில்லாமல் ஆக்கி விடுவார்கள். கவனத்தோடு இரு. செயலிழந்து போக வேண்டும் என்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய பொருட்கள் எப்போது கைகளில் கிடைக்கும், அதை வைத்து எப்போது செய்வினைகள் செய்து உன்னையில் மூளையில் கிடத்தலாம் என்று காத்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு வாய்ப்பை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்காதே. உன்னை திட்டி தீர்க்கலாம் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை. ஏனென்றால் உனக்கு எதுவும் தெரியாது என்பது எனக்கு தெரியும். அது அவர்களுக்கும் தெரிந்ததால் தான் உன்னை இப்படி உன் வாழ்க்கையில் சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பயம் உனக்குள் இருந்தாலும் அதை வெளியே காட்டக்கூடாது. உன் வாழ்க்கையில் தைரியமும் நம்பிக்கையும் வேண்டும் என் பிள்ளையே. நம்பிக்கை என்றவுடன் யார் மீதெல்லாம் வைக்கக்கூடாதோ அவர்கள் மீதெல்லாம் நம்பிக்கை வைத்து விடாதே. யார் உனக்கு உகந்தவர்கள், யார் உன் வாழ்க்கைக்கு சரியானவர்கள், யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆராய்ந்து அவர்களின் மீது நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை இங்கே உருப்படியாகும். நம்பாதவர்களையும் நம்பக்கூடாதவர்களையும் நம்பி உன் வாழ்க்கையையும் இன்னும் இழந்து கொண்டே இருக்காதே என்று கூற வந்தேன் உன் தாய்.
என் மீதும் உனக்கு கோபங்கள் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நான் கேட்டதையெல்லாம் ஏன் இன்னும் கொடுக்கவில்லை, நான் நடக்க வேண்டும் என்ற காரியத்தை ஏன் இன்னும் நடத்தி கொடுக்கவில்லை என்று என் மீது நீ வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். நடக்கும், கிடைக்கும். வெகு விரைவில் அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் போராடிக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்வு மலர வேண்டும் என்று நானும் உன்னோடு சேர்ந்து கொண்டுதான் போராடுகிறேன். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அப்படியல்ல. சற்றும் இடைவெளி கொடுக்காமல் உன்னை அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் யோசிக்கிறார்கள். ஒரு திருமணத்தில் நீ எடுத்த ஒரு புகைப்படத்தை வைத்து இன்றும் ஒருத்தி என்ன செய்து கொண்டிருக்கிறாள் தெரியுமா? அவர்களுக்கெல்லாம் தெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறது என்ற பயம் கூட இல்லை. தெய்வத்தை பற்றிய பயமே இல்லாமல் இப்படிப்பட்ட காரியங்களை தைரியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தினமும் உன் புகைப்படத்தை வைத்து ஒருத்தி அங்கே ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறாள். நாள் தவறுவதில்லை, நேரம் தவறுவதில்லை. அவளுக்காக அவள் எது செய்யாவிட்டாலும் உனக்காக அதை மறக்காமல் செய்து கொண்டிருக்கிறாள். தினமும் உன்னுடைய புகைப்படத்தை எடுத்து அவள் கையில் வைத்து இந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறாள். பிள்ளையே, எதை ஒன்றை தொடர்ந்து செய்கிறார்களோ அது அவர்களுக்கு பலித்துவிடும் என்ற நம்பிக்கையில் அவள் அங்கே போராடிக் கொண்டிருக்கிறாள் வெற்றி பெறுவதற்கு. ஆனால் தெய்வம் என்பது இருக்கிறது என்று அவளுக்கும் நான் காட்டப் போகிறேன், உனக்கும் நான் காட்டப் போகிறேன். அது வெகு விரைவில் நடக்கும். உன்னை சுற்றி இருக்கும் இது போல நபர்களிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற உன் தாய் போராடுகிறேன் என்பதை நம்பு. உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கைக்காக போராடி உன் வாழ்க்கையை வென்று கொடுக்க உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து இதுபோல துரோகிகளை வென்று வாழ என் கரங்களை கோர்த்துக்கொள். அலட்சியம் காட்டிக் கொண்டிருக்கிறாய், உன் அலட்சியத்தை விட்டுவிடு. ஏளனம் செய்து கொண்டிருக்கிறாய், அந்த ஏளனத்தை விட்டுவிடு. எங்கெங்கோ அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய் உன் விடைகளை தேட. உன் விடையை என் கையில் வைத்திருக்கிறேன் என்பது உனக்கு எப்போது புரியும்? ஓம் சக்தி. நன்றி.